அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் சோலை மந்திகள் என்று சொல்லக்கூடிய சிங்கவால் குரங்குகள். ஆங்கிலத்தில் இதை லயன் டைல்டு மக்காக் என்று சொல்வார்கள். சில இடத்துல இதை கருங்குரங்குகள் என்று கூட சொல்கின்றார்கள். பொதுவாக சிங்கம், புலி, சிறுத்தை இது போன்ற ஊன் உண்ணிகளுக்கு இணையாக இந்த குரங்குகளை நாம் பார்ப்பதற்கு காரணம் என்ன, இந்த குரங்குகளினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த குரங்குகளினால் சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன், இது போன்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்த சிங்கவால் குரங்குகள் என்று பெயர் வர காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த குரங்கினுடைய வாலின் நீளமானது இருபத்தைந்து சென்டிமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். அந்த வாலினுடைய நுனிப்பகுதியிலே ஒரு கொத்தாக ரோமங்கள் இருக்கும். பொதுவாக சிங்கத்தினுடைய வால் பகுதியானது இதே போல் இருக்கின்ற காரணத்தினாலே இதை நாம் சிங்கவால் குரங்குகள் என்று சொல்கின்றோம். பொதுவாக ஆண் குரங்குகளிலே அந்த வால் பகுதியினுடைய இருக்கக்கூடிய நுனியில் இருக்கக்கூடிய ரோமங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பெண் குரங்குகளிலே சற்றே குறைவாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த குரங்கினுடைய உடல் பகுதியானது கருமை நிற ரோமங்களை கொண்டிருக்கும். முகமும் கருமை நிறத்தில் தான் இருக்கும். இந்த சிங்கவால் குரங்குகளையும் நீல்கிரி லங்கூர் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திகளையும் நாம் அதிகமாக சில நேரத்தில் பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கும். இந்த குரங்குகளுடைய முகத்தை சுற்றிலும் வெண்மை நிற ரோமங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த வால் பகுதியை வைத்தும் அந்த முகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெண்மை நிற ரோமங்களை வைத்தும் நாம் அந்த சிங்கவால் குரங்குகளை மற்ற மந்திகளிலிருந்து நம்மால் பிரித்து பார்க்க முடியும். இந்த குரங்குகள் பொதுவாக சோசியல் அனிமல் என்று சொல்வார்கள். அதிகமாக கூட்டமாக இருக்கக்கூடிய குரங்குகள் பத்து முதல் இருபது குரங்குகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். ஒவ்வொரு கூட்டத்திலுமே ஒரு சில ஆண் குரங்குகளும் பல பெண் குரங்குகளும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சிங்கவால் குரங்குகளினுடைய ஆயுட்காலம் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள். இது குட்டி போடுவதற்காக அந்த கர்ப்ப காலம் ஆறு மாதங்கள். தன் குட்டியை ஆறு மாத காலங்கள் வயிற்றிலே தாங்கிக் கொண்டு அதுக்கு அதற்கு பிறகாக அந்த குட்டிகளை போடுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த சிங்கவால் குரங்குகளினுடைய இந்த வாழ்விடத்தை பார்க்கின்ற பொழுது பொதுவாக வெப்பமண்டல மழைக்காடுகளிலே அதிகமாக இருக்கின்றது. இந்த ரெயின் ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மழைக்காடுகளிலே அதிகமாக வாழ்வதற்கான காரணம் அந்த இடத்திலே அதிகமான மழை பெய்கின்ற காரணத்தினாலே ஒரு மரம் இல்லை என்றால் இன்னொரு மரத்திலே கனிகள் அதிகமாக இருக்கும். இது பழங்களை அதிகமாக உண்டு வாழக்கூடிய காரணத்தினாலே அந்த பகுதியிலே அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த மரங்களினுடைய கிளைகளிலே அதிகமாக பொதுவாக மரக்கிளைகளிலே தாவி தாவி கிளைகளிலே அதிகமாக வாழ்வதையும் இந்த குரங்குகள் ஒரு பெரிய ஒரு பழக்கமாக கொண்டிருக்கின்றன. உணவு பழக்க வழக்கங்களை பார்க்கின்ற போது நான் ஏற்கனவே கூறியது போல பழங்களை அதிகமாக உண்ணக்கூடியதை பார்க்கின்றோம். அதில் மிகவும் குறிப்பாக குல்லேனியா என்று சொல்லக்கூடிய இந்த வெடிப்பழா, இந்த வெடிப்பழா பழங்களை அதிகமாக இந்த எல்டிஎம் என்று சொல்லக்கூடிய லயன் டெயில் மக்காக் சிங்கவால் குரங்குகள் அதிகமாக உண்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த குரங்குகள் பொதுவாக எந்த இடத்திலெல்லாம் இருக்கின்றது என்று பார்த்தால், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும்தான் இந்த குரங்குகள் இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக தமிழகம், கர்நாடகா மற்றும் கேரளா மூன்று மாநிலத்தில் மட்டுமே இந்த குரங்குகளை நாம் பார்க்க முடியும். தமிழகத்திலே அஹ், கல திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களக்காடு முண்டந்துறை, அதே போல பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய வால்பாறை பகுதியிலே இதை நாம் அதிகமாக காண முடியும். கொடைக்கானல் பகுதியிலே பேரிஜாம் அஹ், வனப்பகுதியிலே இந்த குரங்குகளை நாம் பார்க்க முடிகின்றது. கேரளாவிலே மிகவும் குறிப்பாக சைலண்ட் வேலி நேஷனல் பார்க்கிலே இந்த குரங்குகளை நாம் பார்க்க முடியும். இதற்காக அஹ், மிகவும் விசேஷமாக கர்நாடக மாநிலத்திலே ஷராவதி லைன் டைல் மக்காக் சாங்சுரி என்று சிங்கவால் குரங்குகளுக்கான ஒரு மிக முக்கியமான சரணாலயத்தை அமைத்து கர்நாடக மாநிலமானது இதை பாதுகாத்து வருகின்றது என்று சொன்னால் அது மிகவும் ஒரு அஹ், சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த அஹ், ம- சிங்கவால் குரங்குகளுக்கு அஹ், அதனுடைய அழிவுக்கான காரணம் என்ன? இப்பொழுது அஹ், எண்ணிக்கையிலே நம்ம சர்வேயிலே பார்க்கின்ற பொழுது நாலாயிரத்தி ஐநூறு குரங்குகள் தான் இந்த மூன்று மாநிலங்களுமாக இருப்பதாக தகவல் தகவல்களை நாம் பார்க்க முடிகின்றது. இதனுடைய அஹ், எண்ணிக்கை குறைவதற்கான காரணம் என்று சொல்லப்போனால் அந்த வாழ்விடம் பல இடங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்விடம் ஹேபிட்டட் ஃப்ராக்மெண்டேஷன் என்று சொல்வார்கள். வாழ்விடம் சிதறண்டு போனது ஒரு காரணமாக இருக்கிறது. வாழ்விடம் பாதிக்கப்பட்டது, வாழ்விடம் சுருங்கி போனது, இதெல்லாம் பல காரணங்களாக நாம் சொல்லலாம். அதை அடுத்து மனிதர்களால் வரக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம் என்று சொல்ல போனால், அஹ், சில இடங்களிலே இந்த குரங்குகளுக்கு பொதுவாக நாம் உணவளிப்பது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்போ சுற்றுலா பயணிகள் ஒரு இடத்துக்கு செல்கின்ற பொழுது அஹ், இந்த குரங்குகளுக்கு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் அந்த குரங்குகளை பார்க்கின்றோமோ அந்த இடத்திலே நாம் சுற்றுலா பயணிகள் அதுக்காக உணவை அளிக்கின்றோம். அந்த உணவை தருவது என்பது வன உயிரின பாதுகாப்பு சட்டம், Feeding a wildlife is an offence. அதாவது வன உயிரினங்களுக்கு உணவளிப்பது வன உயிரின பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் படி பிரிவு இருபத்தி ஒன்பதின் படி ஒரு குற்றம். நீங்கள் உணவளிப்பது தெரிந்தால் உங்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்முடைய சட்டங்கள் இருக்கின்றது. ஏன் உணவளிக்க கூடாது என்று நாம் சொல்கிறோம் என்றால், நாம் கொடுக்கக்கூடிய உணவிலே இருக்கக்கூடிய அந்த உப்பு சத்துக்கள் அந்த குரங்குகளை அதிகமாக ஈர்க்கின்றன. மீண்டும் மீண்டும் அந்த உணவு நமக்கு கிடைக்காதா என்று அந்த சுற்றுலா பயணிகளை நோக்கி சுற்றுலா பயணிகளை தேடி ஓடி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் அதனுடைய காட்டினுடைய உள்புறத்தில் அதனுடைய வாழ்விடத்தை விட்டு அஹ், ரோடு பகுதியிலே அதிகமாக அஹ், சுற்றுலா பயணிகள் எங்கு இருக்கின்றார்களோ அங்கு ஓடி வந்து அந்த உணவுக்காக பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறது மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம். உங்களால் ஒரு நாள் உணவளிக்க முடியும். அந்த குரங்குகள் இருபது ஆண்டுகள் வாழ்கின்றது என்றால் இருபது ஆண்டுகளும் உங்களால் ஒவ்வொரு நாளும் உணவளிக்க முடியுமா? முடியாது. ஒவ்வொரு குரங்குகளுமே அதற்கான வாழ்விடத்தில் இருக்க வேண்டும். அதற்கான வாழ்விடத்தில் இருக்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக அந்த காடு பராமரிக்கப்படும். ஏன் இந்த சிங்கவால் குரங்குகள் சுற்றுச்சூழலிலே மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றது என்றால், காடிலே மிக முக்கியமான விதை பரவலுக்கு ஆஹ், முக்கிய காரணியாக இருக்கின்றது. இது பழங்களை சாப்பிட்டு அந்த விதைகளை போடுகின்ற காரணத்தினாலே புதிய மரங்கள் அந்த இடத்துல வந்து அந்த காடுகள் செழிப்பாக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அந்த காடுகள் அந்த காடுகளின் உள்ளே இந்த குரங்குகள் இருந்தால்தான் அந்த காடு வளமான காடாக இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து நாம் கொடுக்கக்கூடிய சில சிற்றுண்டிகளுக்காக ஆசைப்பட்டு அந்த குரங்குகள் வெளிவரது அந்த காடினுடைய அழிவுக்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த குரங்குகளினுடைய ஆரோக்கியத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ சிங்கவால் குரங்குகள் என்பது நம்முடைய மாநிலத்தில் இருப்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஸோ சுற்றுலா பயணிகள் நீங்கள் எங்கு சென்றாலும், சிங்கவால் குரங்குகள் மட்டுமில்லாமல் எந்த விலங்குகளை நீங்கள் பார்த்தாலும், வன உயிரினங்களை பார்த்தாலும் அதற்கு உணவளிக்காதீர்கள். உணவளிப்பு உணவளிப்பது என்பது மிகவும் தவறான செயல். ஸோ சிங்கவால் குரங்குகளை நாம் காப்பதற்காக தமிழக வனத்துறையானது ஏராளமான முயற்சிகளை எடுத்து வருகின்றது. அவர்களோடு நாமும் இணைந்து செயல்படுவோம். நன்றி.